வதந்தியை பரப்புறவங்களுக்கான ஒரு வீடியோ தாங்க இது. நீங்கள் வதந்தி பரப்பி உங்கள் மனசை யாராவது பாதிச்சிருக்காங்களா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே அப்படி என்ன ஒரு கதை இருக்குது அப்படி நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஹாய் மக்களே, நான் உங்கள் BMM பேசுகிறேன். மாற்றம் நீயே channel. எல்லாமே மாற்றம் தாங்க. இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?
ஒரு சீடன் மற்றவர்கள் செய்த சிறிய தவறுகளை கூட பற்றி பெருசாக போய் இல்லாதது பொல்லாததுமா அதை ஒரே செய்தியாக மற்றவங்ககிட்ட போயிட்டு அதை சொல்லிகிட்டே இருப்பான் எப்போ பார்த்தாலும். அது அவனோட ஒரு பழக்கம் அந்த சிஷ்யனுக்கு. அப்படி ஒரு பழக்கம் இருந்த அந்த சிஷ்யனை குரு அவரை கூப்பிட்டு கண்டிக்கிறாரு. இதை மாதிரி நீ செய்யக்கூடாது, இதை மாதிரி அடுத்தவங்களை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கும் போது அந்த குருக்கிட்ட மன்னிச்சிருங்க குருவே அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறான். ஆனாலும் அந்த சிஷ்யன் அடங்க மாட்டேன்றான். திரும்பியும் அதே காரியத்தை செஞ்சிட்டே தான் இருக்கான். இந்த குரு என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் கூப்பிட்றாரு. அந்த குரு கூப்பிட்டுட்டு ஒரு பஞ்சு மூட்டையை கையில் கொடுக்குறாரு. கொடுத்து இது போயிட்டு அந்த மைதானம், அந்த காட்டு மைதானத்தில் போயிட்டு இந்த பஞ்சை கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு காற்றுல அப்படியே ஊதி பரவிட்டு பரவும் அளவுக்கு நீ ஊதி பறக்க விடு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இது என்ன பெரிய வேலையா குருவே, நான் போய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அந்த பஞ்சு மூட்டையை எடுத்துகிட்டு போய் குருவானவர் சொன்ன மாதிரி அதை காற்றுல ஊதி அந்த பஞ்சை கொஞ்சமாக பிச்சு பிச்சு காற்றுல ஊதிட்டு பறந்துட்டு வந்துடுறான். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணுறாரு, 1 hour கழித்து திரும்பியும் சரி இப்போ போயிட்டு அதெல்லாம் ஒரு பஞ்சு இல்லாமல் எல்லாத்தையும் திரும்பியும் சேகரிச்சிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவனுக்கு ஒரே ஷாக் ஆகுது. குருவே, அந்த பஞ்சு இந்நேரம் காற்றுல எங்கெல்லாம் போயிருக்கும் குருவே, எப்படி போயிருக்கும், நான் அதை எப்படி திரும்பியும் மறுபடியும் போயிட்டு நான் சேகரிச்சுட்டு வர முடியும் அந்த அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே அது எங்கெல்லாம் போய் பறந்துருக்கோ தெரியலையே, அதை திரும்ப என்னால் சேகரிச்சுட்டு திரும்பி கொண்டு வர முடியாது குருவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே குருவானவர் அப்போ தான் சொல்கிறாரு, நீ இந்த மாதிரி பஞ்சு மூட்டையே திருப்பி விட்டு பறக்க வச்சுட்டு அது எங்கெல்லாம் பறந்துருக்கும் அந்த மாதிரி தானே, அது உன்னால் இப்போ திருப்பி கொண்டு வர முடியுமா? முடியாதுன்னு நீ சொல்கிறல, அதை மாதிரி தான் அடுத்தவங்களோட வதந்திகளை அவங்களோட குறைகளை நீ போய் அடுத்தவங்ககிட்ட தவறாக பரப்பிட்டு வர்றது எவ்வளோ ஒரு பெரிய தவறு. இது உனக்கு இன்னும் நான் முன்னாடியே நான் உன்னை வார்ன் பண்ணேன், நீ அதை வந்து நீ புரிஞ்சிக்கவே இல்லை. ஒருவனை பற்றி பேசும்போது தவறான தகவல் வதந்தியாக பரவி அவங்களோட வாழ்க்கையை எவ்வளோ பாதிப்பு ஏற்படும்.
அது மாதிரி தானே மற்றவங்க கேட்குற குறைகள் வார்த்தைகள் எல்லாமே அவங்க மனசை பாதிக்கும்னு நீ யோசிச்சிருக்கியா என்னைக்காச்சும்? ஒரு தவறு பேசும்போது ஒரு பஞ்சு போல தான் காற்றுல பறந்து பல இடத்துல பரவுது. அதை திரும்ப தேட முடிய மாதிரி நம்ம பேசப்பட்ட வார்த்தையும் திரும்பி பெற முடியாது. ஆகையினால தீயவற்றை எப்போவுமே பேசாத, மற்றவங்களை பற்றி எப்போவுமே எங்கேயுமே யார்கிட்டேயும் குறை சொல்லாத. இதுதான் உனக்கு வார்ன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி அந்த சிஷ்யனை அனுப்புகிறார். இந்த கதை வழியாக நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, வதந்தி ஒரு விஷயம், அதை பரப்புவது நம்ம மட்டும் இல்லை மற்றவர்களையும் பாதிக்குது. ஒரு வார்த்தை பேசுறதுக்கு முன்னாடி யோசித்து பேசணும். யாரையும் புண்படுத்தாத வார்த்தைகளாக இருக்கணும். மன்னிப்பு கேட்டாலும் இந்த வார்த்தையோட தாக்கம் அடுத்தவங்களை மனசை பாதிக்கும் இல்லையா? தீய விஷயங்களை கேட்காதீங்க, சொல்லவும் வேணாம், அடுத்தவங்களை வதந்தியை பரப்பவும் வேணாம். நம்மளால் மற்றவங்களோட மனசை வளர்க்கலாம், ஆனால் அழிக்கக்கூடாது. அவங்களுக்காக நல்லதை சொல்லுவோம், சரிங்களா? ஒரு தவறான வார்த்தை 1000 உறவுகளை கூட அழிச்சிரும். ஆனால் பேசும் முன்னாடி யோசித்து பேசுங்க. வதந்தியை பரப்பாமல் தடுத்து நிறுத்துங்க. நம்ம ஒவ்வொருவரும் பொறுப்பாக இருக்கணும்.